Stone paper scissor. Stone paper scissor.
ஏன் எந்த பக்கம் அடிக்கிற?
ஆமால இந்த பக்கம்ல.
நோ, என்ன இப்பதான் அடி வாங்கிட்டே இருக்கீங்க? அவ ஜெயிக்கிறது நீங்க அடி வாங்க, அவ ஜெயிக்கிறது நீங்க அடி வாங்காம இருக்கீங்க.
அதான்டா வழக்கம்.
கப்புள்ஸ் கேம் எடுத்து பார்க்கணும். அது த்ரில்லிங்கா யார் ஜெயிக்க போறா யார் தோக்க போறான்னு அப்படி இருக்கணும்னா
என்ன அதே படிச்சுட்டு வரியா என்ன? யாரு ஜெயிக்க போறா யாரு தோக்க போறா, நீ என்ன சொல்ல வர எனக்கு புரியல.
அப்படிலாம் இல்லைண்ணா. கப்புள்ஸ் கேம்னா கொஞ்சம் த்ரில்லிங்கா யார் அடி வாங்க போறா,
காலங்காலமா கப்புள்ஸ் கேம்னா பொண்டாட்டி அடிக்கிறதும் ஹஸ்பண்ட் வாங்குறதும் இதுதான் கேம், புரியுதா?
அந்த சரித்திரத்தை நம்ம மாத்துவோம்னா.
நம்மளா நான் மாத்த போறேனா?
நீனா எப்ப அடி வாங்கிட்டே இருக்க, அது சொல்றேண்ணா.
சரி இப்ப என்ன பண்ணும் அதுக்கு? நீ ஏதாவது சொல்யூஷன் சொல்லு.
அதுக்கு நான் அதுக்கு ஒரு கேம் வச்சிருக்கேண்ணா.
என்ன அரிசுமா அவ ரொம்ப ஆதங்கமா உட்கார்ந்து இருக்கா, ஏதாவது சொல்லு. என்ன கேம்?
அதான் அதுக்கு ஒரு கேம் வச்சிருக்கேன்.
என்ன கேம்?
வாங்க அந்த மாதிரி சொல்றேன்.
ஏ அதுலயும் அவங்க தோக்க தாண்டா போறாங்க.
ஏண்டா ஏ ஒருவேளை அவளுக்கு செட்டிங் பண்ணி தெரியா என்ன நீ
நோ, அதுலயும் நீ தோத்துன்னு வச்சுக்கோயேன், உன்னை போல சொல் வாணா சொல்ல விருப்பம் இல்லை
ஏதோ அசிங்கமா திட்ட வரான்னு நினைக்கிறேன்.
எனக்கு, சொல்ல விருப்பம் இல்லை.
ஆனா
ஆனா அதை வச்சு
நான் ரெடிப்பா. ரெடியா?
கண்ணத்தை தேய்ச்சி வச்சுக்கோ, நானும் வந்து பெரட்டுவோம் உன்னை.
இந்த தேய்ச்சி வச்சுக்கிறேன். ஏய் என்னது? ஏய் என்ன கோலம் மாவுலாம் வச்சிருக்க?
என்ன ஏன் தள்ளி விட்டு வர? என்ன தேட்டர் உள்ளியா போற? போலமாவா?
எப்படி நம்ம செட்டிங் எப்படி
நல்லா செட்டிங் பண்ணி வச்சிருக்கடா.
என்ன இது?
என்ன கேம்னா, நீங்க உள்ள உட்காந்து பார்த்தீங்களா, ஸ்டோன் பேப்பர் சிசர், அதே தான் இங்க விளையாட போறீங்க சரியா?
ஆமா. ஓ
இதுல விளையாட தோக்குறவங்க, இது உங்க ரோ, இது அவர் ரோ. நீங்க ஜெயிக்க ஜெயிக்க உங்க தட்டை முன்னாடி முன்னாடி வச்சுக்கலாம், இல்லைன்னா அவருக்கு பின்னாடி கூட வச்சுக்கலாம்.
ஆ ஆ
என்ன நீ அவன்கிட்டே சொல்ல, நான் ஜெயிச்சேன்னா அவன் நான் ஜெயிச்சுனா நான் உங்களை வச்சுக்கணும், அவங்க போய் சொல்லணும்ல.
ஓகேவா? உனக்கு அதே தான்.
நீ அவங்க மட்டும் ஜெயிக்கிற மாதிரியே சொல்ற.
அதாவது அவன் என்ன சொல்ல வரான்னா, நான் ஜெயிக்கும் போது என் தட்டை முன்னாடி வச்சுக்கலாம், திரும்பியும் நான் ஜெயிக்கும் போது அங்க இருக்க தட்டையும் வந்து பின்னாடி வச்சுக்கலாம்.
அவர் சொல்லணும் உன் தட்டு முன்னாடி வைக்கக்கூடாது, அவன் ஜெயிச்சிருவான். அடுத்து முன்னாடி வச்சா பின்னாடி தான்.
அவங்க அதுக்கு பிளான் பண்றாங்க மறுபடியும் அடி வாங்குறதுக்கு.
நோ நோ, முடிவை முன்னாடி வைக்கக்கூடாது.
ஓ சரி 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 புரிஞ்சிச்சு புரிஞ்சு
தெரியும் நோ, தெளிவா இருந்தா, நீ முதல்ல தெளிவா இருந்தா.
இஷக்கு நல்ல கேம்ரா.
புரிஞ்சிச்சு.
அப்புறம் அவங்க அடி வாங்க வைக்கிறதுக்காகவே கரெக்டா கொண்டு வந்திருக்க.
எனக்கு தோக்க போறா, ரொம்ப பேசுறாங்க தெரிஞ்சு. அது அப்ப
அதாவது ரொம்ப வாய் பேசினா கண்டிப்பா தோப்பாங்கன்னு தெரியும்.
தம்பி எல்லாரும் வெறுப்பாருங்க. ஆட்டோ வந்தா ஐயா ஆல்ரவுண்டர்.
ஆரம்பிக்கலாம்.
ஆ ஆரம்பிச்சிடலாம்.
தோத்துருங்க டக்குன்னு யாராவது.
ம் சப்போஸ் நாங்கள் ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டா
நோ, தோக்க
நீ பேசினே இருக்காத.
அதை தூக்கி உன் மூஞ்சிலே அடிக்கணுமா?
ஆமா
நீங்க என்ன ஜெயிக்க மாட்டீங்க.
ஏய் அப்ப நம்ம பிளான் போட்டு அவன் மூஞ்சில அடிச்சு விடுமா?
வா, உன்னை அடிக்கிறது தான் இது ஃபர்ஸ்ட்.
என்ன கீழே கொஞ்சம் பாக்குற?
அதாவது கத்தி விஜய், ஆமா கீழே இருந்து ம் அடிக்குது. அப்போ நான் வந்து
ஏ
நோ,
பாஷா பாஷா
யார் அது?
பாஷாவா? வா, ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஏய், நான் த்ரீ டூ ஒன் நீங்களே ஸ்டார்ட் பண்ணி அப்ப நான் நான் ஆர்கனைசேஷன் வச்சிருக்கேன், எதுக்கு?
அப்ப எதுக்கு அவன் ஆர்கனைசேஷன் வந்து? சரி சரி, நீயே நீயே சொல்றான்.
வேற டீ சொல்லிட்டா?
காஃபியா சொல்லு.
ஆ, காஃபி.
ப்ரோ.
சரி சரி சரி, பேசாத.
நான் ஒரு-
நீ என்னடா அத்லெட்டிக்காரா ரன்னிங்?
சரி, இல்ல எக்ஸசைஸ்லாம் பண்ணி.
Yes, yes, come on, come on. Okay.
ஒரு பைத்தியங்களா இருக்கு. ஏய் ஏய், கரெக்டா நகர்த்து.
Okay.
பக்கா.
Three, two, one.
Stone paper scissor stone paper scissor stone paper scissor stone paper scissor stone paper scissor. நாலு நாலு.
Paper, paper. இது paper.
கிடையாது. ஸ்டோன் நாலுலாம் கிடையாது. அப்ப நான் ஒண்ணு வைப்பேன் பேப்பர்னு. Stone paper scissor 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 stone paper scissor
அவன் நவரவே இல்லை.
Stone paper scissor stone paper scissor stone paper scissor
ஏய்.
Stone paper scissor.
No, ஜெயிச்சிட்டோம் நாங்க.
Stone paper scissor.
No, என்ன பண்ற?
Stone paper scissor. ஏய், பேப்பரா? Stone paper scissor.
No, லூசா. No, நீ லூசுடா.
இது Stone paper scissor.
இரு, இரு, அதை பாத்துட்டேன். இரு, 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 இரு. இது எப்பவுமே பெஸ்ட் ஆஃப் த்ரீ. அதாவது
ஏய், கேம் எல்லாம் மாத்த ஒழுங்கா வந்து அவுட்ரா.
Best of three, best of three.
தம்பி தம்பி தம்பி, இதெல்லாம் ரூல்ஸ் நிறைய பேசணும். வந்து அடிவாங்க, வாங்க.
சத்தியமா.
ரெடி? நீ கையில கை பண்ண பண்ண கரெக்டா வாங்க.
ஒரு கேம் விளையாட
கண்ணு முடிக்கிறியா? அது
ஏய், மூக்கு மூக்கெல்லாம் வச்சிட போற பாத்து.
மணமகனே மணமகனே வாரா.
நோ, மூஞ்ச கண்ணாய்.
உன் அழகான என்ன நம்ம கூட எல்லாம் போயிடுச்சா? சரி.
சரி. என்னடா போச்சு தோத்து. நோ.
நானா எதிர்பார்க்கவே இல்லடா விஷ்ணுக்கு. அங்க நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, இதை எடுத்து இப்படி வைக்கலாம். நான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் தான், மூணாயிரத்துல இருக்கு, டக்குன்னு போட்டு இங்க எத்தனை வந்து அத்தை அதை வச்சிடலாம்.
என்னமோ ஆ.
தோத்து. ஆனா நீ இந்த கேம் வந்து எனக்கு கொண்டு வந்த மாதிரி தெரியல.
பத்து தோத்த நீ உன் மேல பள்ளிய போட்டு.
அவளுக்கு கொண்டு வந்து என்ன அடிக்க வச்ச மாதிரி தான் பிளான் தெரியுது. அதானே உண்மை.
ஆனா நீ ஜெயிப்பேன்னு நினைச்சடா. சத்தியமா நீ எதுவுமே எதுக்கும் லாய்க்கு இல்ல.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
ஆமா, அதான்.
ஆனா விழுந்து போயிட்டீங்களே. சரி, வேற என்ன செகண்ட் மேட்ச் விளையாடலாமா? ஜாலியா இருக்கு.
ஆஹா, நான் வரல.
நோ நோ, அத மூஞ்சாச்சு.
எதுக்கு அடிக்கிற? நானும் ஜெயிச்சல, அடிக்காத. அப்புறம் என்ன?
அடிச்சோண்ணா.
வேணாண்டா, நம்ம எப்பவுமே நேர்மையாக இருப்போம், புரியுதா?
ம்
ஸோ இந்த கேமில் வந்து என் பொண்டாட்டி வின் பண்ணிட்டா.
சரிண்ணா விடுங்க, இந்த கேம் ஜெயிச்சிட்டா இன்னொரு கேம் வச்சிருக்கேன், அதுல ஜெயிப்பீங்களா?
ஆர்கனைசர் சொல்லு,
இன்னொரு கேமா?
இன்னொரு கேம் எது? இதே மாதிரி வேலை சத்து இருந்துச்சுக்கோ, எதையாவது வச்சு அடிச்சிருவேன். நாங்கள் பாட்டுன்னு செவனேன்னு அவன் வந்து இதை கட் பண்ணி நின்றா, நான் அவன் கூட கொஞ்சி நின்றா, அவன் என்னை அடிச்சு நின்றா ஜாலியாக பாசமாக விளாடணும். வாங்க இங்கே கூட்டு வந்து என்னை ஏதோ ஃபேர் அண்ட் லவ்லி பூசின ஆடு விளம்புற மாதிரி என்னை ஆக்கி வச்சிருக்கேன், புரியுதா? நீ விதையா தூக்கி அடிச்சிருவேன், கேபிள்லாம் வராத, போயிடு.
நோ நோ நோ, அதுல ஈஸியா அது ஜெயிச்சிருவாங்க. நீ
இருடா, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டாவது வரேன்டா. என்ன செய்யணும்னு நீ வந்து முடிவு எடுத்துட்ட, அதான் நான் போய் மூஞ்ச கழுவிட்டு வரேன், அப்புறமா நீ வெளில விளையாடு.
விளையாடலாம் பார்த்தோம். ஓகே ஓகே, சின்னாம பார்த்து போயிட்டு வந்துருங்க.
வெளி சிந்தாமல் பார்த்து போயிட்டு வரேன்.
சரி, இதே கேம் இன்னொரு வாட்டி விளையாடலாம் சொல்லியிருக்கலாம்லடா.
ஆ
அண்ணல
ஏதோ சொன்னேன், நீ இந்த கேம் எடுத்துட்டு வராத, நான் எடுத்துட்டு வரேன்.
அல்ல, இதே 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 மாதிரி இன்னும் நிறைய கேம் கொண்டு வரான்னு சொன்னேன்.
அடுத்த கேமு நான் கொண்டு வரேன்.
போன போட்டியில் வெற்றி பெற்றவர் அரிஷ்மா.
இது செட்டிங்கு. அதாவது போன கேமு ஒன்றுமே இல்லை, இந்த கேமில் தான் இருக்கே.
அந்த கேம்லயே ஜெயிக்கல. சரி, என்ன கேம் இப்ப சீக்கிரம் சொல்லுங்க.
ஈஸி ஸ்டோன் பேப்பர் ஈஸியா முடிச்சிடலாம். சரியா?
அது லாஸ்ட் ஒரு தப்பு பண்றாங்க பத்தியா? எனக்கு இருக்கிறது தள்ளி வைக்காம உட்காந்து அவங்க வந்து ஈ எல்லாம் பாத்துக்கலாமா?
மூணு
இது ரிவ்யூ கிடையாது, அடுத்த கேமுக்கான விளக்கத்துக்கு வந்துட்டாச்சு.
சரி, அது நீங்க சொல்ல நாங்க வந்து அதே தான் பேசிட்டு இருக்கோம்.
அதே மூளையில நூறு கிராம் இருந்தா கூட அரி நூறு கிராம் அறிவு இருந்தா கூட
ஓகே, அந்த நூறு கிராம் மாதிரி வச்சு நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன், இப்போ பாரு.
என்ன கேம் சொல்லுங்க.
இதோ இதான் இதான் கேம். ஆ ஜெயிச்சிட்டு அவ்வளோதான்.
ஏய் போ.
நானு
அதான் நம்ம சின்ன வயசுல வந்து இப்படி வச்சு இப்படி சுற்றுவோம் தெரியுமா? ஐயோ என்னடா ஒரு சுத்திக்கே தலை சுத்துது. இந்த மாதிரி வந்து பத்து சுத்து சுத்திட்டு நான் சொல்ற ஒரு கலரை போய் டச் பண்ணணும்.
எனக்கு ஏற்கனவே பிபி சுகர்லாம் இருக்கு, நான் போய் உட்காந்துக்கிறேன்.
எனக்கு உண்ட மயக்கம்.
உண்ட மயக்கமா நில்லு.
ஏய், அப்ப நீங்க ஆ
நான் சொல்லி அதை நீங்க பண்ணிட்டீங்கன்னா, அந்த சின்ன வயசுல சப்போர்ட் அடி இப்படி தெரியும்ல, இப்படி அடிப்பாங்களே,
சப்போர்ட் அடியா
சப்போர்ட்டாடியா?
இப்படி அடிப்பாங்க, ரெண்டு விரல் வச்சு ஜங்கு ஜங்குன்னு மூணு வாட்டி அடிக்கணும்.
ஓகே,
எதுக்கு?
அதாவது நீங்க அதை ஜெயிச்சிட்டிங்கன்னா அந்த ரெண்டு பேரை நீ வந்து அடிச்சிக்கலாம். சப்போஸ் நீ தோத்துட்டேன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை அடிப்போம்.
நீங்களும் பண்ணுவீங்கல்ல?
ஏன் நான் தப்பு, நீ தப்பு இல்ல, இவனு தப்பால?
நீங்களும் கேம்ல இருக்கீங்கல்ல?
நான் இருக்கேனே, மூணு பேருமே விளாடணும்.
மூணு பேருமே விளையாடணுமா? தனித்தனியா விளையாண்டுக்கோங்க.
ஆமாம்,
மூணு பேருமே ஜெயிச்சிட்டோம்னா யாரும் யாரும் அடிக்க தேவையில்லையா?
ஐயோ லூசு.
பைத்தியம் தான் இது.
அல்ல, மூணு பேர் ஜெயிச்சிட்டோம்னா
மூணு பேர் ஜெயிச்சோம்ல, நான் ஜெயிச்சிட்டேன் நீ சொல்லி நான் போய் ஒரு இடத்த தொட்டுட்டேன்னா நான் வந்து உங்க ரெண்டு பேரும் அடிப்பேன்.
அதான் நீங்க தோத்து. ஓ, அப்பவே வந்து அடிக்கணும்.
ஆ அப்பயும் வந்து பட்டு பட்டுன்னு அடிப்பேன்.
அப்படி நீங்க அப்படி இல்லைன்னா நாங்க ரெண்டு பேரும் வந்து அடிப்போம்.
ஆமாம், ஃபர்ஸ்ட் வாங்க சாபுத்திரி போடணும். ஏன்னா யார் ஃபர்ஸ்ட் விளாட்றான்னு தெரியணும்ல.
எதுக்கு?
கமா, யார் தோக்குறாங்களோ அவங்க தான் சாபுத்திரி.
நான் லாஸ்ட் தான்.
தூக்கு ரெடி.
இப்போ யார் தோக்குறாங்கன்னா புரியல எனக்கு.
யார் லாஸ்டா வெளில போறாங்களோ அவங்க அவங்க தான் சுத்தணும்,
அவங்க தான் ஃபர்ஸ்ட், அவங்க தான் லாஸ்டா விளையாடுவாங்க.
சுத்தணுமா?
அவங்க தான் சுத்தணும்.
அப்ப நான் ஃபர்ஸ்டே வெளியே போயிடுவேன்.
நான் தான் சாபு
சா பூத்ரி
நான் வெளில போட.
அப்ப நீங்க வீடே ஆடுதுடா பூகம்பம்.
அஸ்மா வீடு அது அஸ்மா.
இப்போ யார் தனியா இருக்காங்களோ அவங்க போயிடணும், மற்ற மீதி இருக்கிறவங்க வந்து விளையாடணும்.
யார் தெரியாக அவன்
இது என்னது?
வெளில போகணுமா?
என் கையை இப்படி பிடிச்சா என்ன வைக்கிறது? சா ஏ நீ என்ன பிடிக்கிற? சா பூ த்ரீச். நான் போயிட்டேன்.
நீ வெளில போயிட்ட மாட்டினாண்டா மக்க.
நான் சும்மா பிடிச்சனா
சும்மா பிடிச்சியோ இல்ல சம்சா சாப்பிட்டு வந்து புடிச்சியோ நில்லு.
அதெல்லாம் கிடையாது. ஆ ரெடியாடா? நான் கலர் சொல்லவா?
ஆ ஓகே.
மொத்தம் எத்தனை சுத்தினா?
பத்து வாட்டி சுத்தணும்.
ஏ அவன் சுத்து பத்தாயிரம் ரவுண்ட் சுத்தினதுக்கு அப்புறம் கலர் சொல்லலாம். ரெடியா?
ஆ ஓகே,
ஆ வா வா ரெடி.
அப்பெல்லாம் வேணாம், நான் சத்தியமா தலை சுத்திக்கே வந்துடுவேன்.
நீ கீழே எங்கேயா உழுறாம இருந்தா நான் பிடிக்க மாட்டேன். சரி Okay.
ரெடியா? Three two one start.
சுத்து, நல்லா ஸ்பீடாக சுத்து.
ஒன்று ரெண்டு ஏய் மூணு, இங்கே தான்டா.
மூணு நாலு
நாலு அஞ்சு ஆறு ஏழு, என்கிட்ட கவுண்ட் பண்ணுவேன்.
ஏ தம்மு தம்முன்னு ஏன்டா ஊத்துற?
எட்டு ஸ்பீடா ஒன்பது பத்து. பால் பச்சை.
பால் பச்சை பால் பச்சை.
அஞ்சு ஆயிடுச்சே, அஞ்சு செகண்ட் முடிஞ்சு போச்சே.
ஏய் காமி சப்போர்ட் அடி அடி போடு போடு போடு.
சப்பத்தாடி சப்பத்தாடி சப்பத்தாடி. எனக்கு அடிக்க தேவை, நீங்க அடிச்சு காட்டுங்க.
ஆ நான் அடிச்சுக்கா வேந்தா பிடிச்சிக்கோ. வா.
ஐயோ
இதான் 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 சப்போர்ட் அடி. வா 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 வா.
நான் இந்த கையில அடிக்கிறேன்.
ஏய் என்ன அடிக்கிற? எனக்கு பாஸ் பண்ண நான் அடிக்கிறேன்.
ஓ எனக்கு தான் வலிக்குது. ஆ நெக்ஸ்ட் வாங்க பண்ணுங்க.
நீங்க
நெக்ஸ்ட் நீங்க தான் பண்ணுங்க.
நான் லாஸ்டா வரணுமா? கண்ணம்மா வாங்கம்மா. ரெடி? ஆ வாம்மா.
ம்
என்னம்மா? Three two one start.
One
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு
அப்ப கவுண்ட்.
ஏழு எட்டு.
ஏழு.
ஏய் எட்டு அங்க நின்றா டே. ஒன்பது பத்து.
ஏய்
Baby pink எங்கடா போற?
அண்ணே.
என்னடா அவன் தொட்டா? எப்படி இவன் மட்டும் ஜெயிக்கிறா? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இது கதை?
வாங்க வாங்க வாங்க, அடி வாங்கணும்ல.
நீ தோக்குற, நான் உனக்கு நான் கலர் வச்சிருக்கேன்.
இதெல்லாம் அடியா? இதெல்லாம் ஒரு அடியா?
என் கைதான் ரெட் ஆயிடுச்சு.
இப்ப நான் விளையாடுறேன் ஜெயிச்சுட்டு என்ன அடி அடிக்கிறேன் மட்டும் பாரு.
என்ன கலர்ரா? Three two one start.
ஒன்னு ரெண்டு
ஒன்று ரெண்டு,
மூணு
மூணு
வே நாங்கள் கவுண்ட் பண்ணுவோம்.
நாலு
நாலு
நாலு, நாங்கள் தான் கவுண்ட் பண்ணுவோம்.
அஞ்சு
அஞ்சு
அஞ்சு ஆறு
ஆறு ஏழு.
ஆறு ஏழு எட்டு
ஏழு எட்டு, குடி குடி குடி. ஒன்பது, சுத்து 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 சீக்கிரம்.
ஒன்பது
பத்து. ஆ சில்வர் கலரு.
ஒன்று.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அவுட் ஆயிட்டீங்க. இங்க வாங்க இங்க வாங்க வாங்க தம்பி.
தொட்டேன் நான் தொட்டேன்.
அது தொடரவே இல்லை, அப்படியே போயிடு.
அப்படியே போயிட்டு ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன
என்னடா சப்ப கேம் சப்ப கேம கொண்டு வந்து அவுத்தாங்க. எல்லாம் எனக்கு சப்பையா இருக்கு. நீ ஃபர்ஸ்ட் அடிக்கிறியா?
சப்போட்டா பழம் தெரியுமா?
இது இருக்கு பாரு சில்வரு.
அதாவது
கையிலே.
இதோ இதோ இருக்கு பாரு சில்வரு.
நல்லா தெரிஞ்சுக்கோ, ரெண்டு விரல் தான் பண்ணணும், இது படக்கூடாது. ஆனா இது பட்டுச்சு.
இப்போ எனக்கு ஒண்ணு தெரிஞ்சிச்சு, நீ அடிப்ப, ஆனா அவங்க அது பத்திரிச்சு சொல்லி இப்போ ஒண்ணு அடிப்பாங்க. சரி, நான் ஒரு ஐடியா சொல்றேன்.
என்ன ஐடியா?
இந்த வாட்டி நான் ஒரு கேம் கொண்டு வரேன்.